வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிக்ஸ் முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடப்பகுதி எளிதில் புரிந்து கொள்ள ஷார்ட்கட் பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான பிடிஎஃப், அதனால் மறக்காமல் எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுற லிங்க் பற்றி அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி வரும். உங்களுக்கு உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன கொஸ்டின் ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க சிம்பிளாக. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பிடிஎஃப். உங்களுக்கு எந்த ஹிஸ்ட்ரி தேவையோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, அதே மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ ஷார்ட்கட்டாக அது ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு மீடியா நம்ம வந்து கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பிடிஎஃபை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணி எடுத்துக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து மறக்காமல் உங்களுக்கு எந்த பிடிஎஃப் தேவைன்னு நீங்கள் தோணுதோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமானது தான், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. இதோட லிங்க் நம்ம வந்து இலவசமாக தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்கணும்பா. அதேமாதிரி இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க, ரொம்ப பயனுள்ளது. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.